அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிராமத்தில் ஹோஷி என்ற சிறுவன் பெற்றோருடன் வாழ்ந்து வந்தான். அவன் சிறு வயதிலேயே புத்திசாலி, அமைதியான குணம் கொண்டவன். அவனது அப்பா விவசாயி, அம்மா அப்பாவிற்கு உதவியாக இருந்தாள். ஒரு நாள் விருந்திற்கு வந்த ஜென்குரு சிறுவன் ஹோஷியை பார்த்தார். இவன் கண்களில் ஒரு தேடல் இருக்கிறது. அது உலகத்தையே வெல்லும் தேடல் அல்ல, உன்னையே வெல்லும் தேடல் என்றார். அந்த வார்த்தைகள் பத்து வயதான ஹோஷியின் உள்ளத்தில் பதிந்துவிட்டன. அவனுக்குள் ஒரு குரல் எழுந்தது. நான் நானாக இருக்க என்ன செய்கிறேன் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். பதினைந்தாவது வயதில் ஹோஷி அனைத்தையும் விட்டுவிட்டு ஒரு தொலைதூர ஜென் ஆசிரமத்தில் சேர்வதற்காக அனுமதி கேட்டான். அவனது பெற்றோர் எதிர்த்தனர், கண்ணீர் விட்டனர். ஆனால் அவன் சொன்னான், என்னுடைய வாழ்வு உண்மையை தேட வேண்டும், வாழ்வதை எப்படி வாழ்வது என்பதை அறிய விரும்புகிறேன் என்றான். உடனே பெற்றோர், ஆசிரமத்தில் வாழும் வாழ்க்கை கடினமானது. அதிகாலை நாலு மணிக்கு எழுந்து குளித்து தியானம் செய்ய வேண்டும். இது ஒரு சுருக்கமில்லாத சுழற்சி, அதனால் வேண்டாம் என்றனர். ஹோஷி கேட்கவில்லை. ஆசிரமத்தில் சேர்ந்து விட்டான். முதல் வருடம் அவனது ஆசான் ஒரு புது வேலையை கொடுத்தார். வனத்திற்கு சென்று உடைந்த மரக்குச்சிகளை சேர்த்து கொண்டு வா. அதை நீ தினமும் செய்ய வேண்டும். ஆனால் ஒரு நாளும் மரத்தை வெட்டக்கூடாது என்றார். மூன்று ஆண்டுகளில் ஹோஷி ஒரு நாளும் மரம் வெட்டவில்லை. சில நாட்கள் குச்சிகள் கிடைத்தன, சில நாட்கள் குச்சிகள் கிடைக்கவில்லை. சில நாட்கள் பசியுடன் திரும்பி வந்தான். சில சமயங்களில் பிற சீடர்கள் அவனை ஏளனமாக பார்த்தனர். ஆனால் அவன் அமைதியாய் தினசரி வேலையை மட்டும் செய்து வந்தான். ஒரு நாள் ஆசான் கேட்டார், இந்த மூன்று ஆண்டுகளில் என்ன கற்றுக்கொண்டாய் என்றார் என்று கேட்டார். முன்பெல்லாம் நான் வாழ்க்கையை கட்டுப்படுத்தலாம் என நினைத்தேன். இப்போது நான் என் செயல்களால் வாழ்வை அறியலாம் என உணர்கிறேன். நான் வெறும் செய்பவன் அல்ல, நான் உணரும் மனம் என்றான். பத்தாண்டுகளுக்கு பிறகு ஹோஷி மீண்டும் ஆசிரியர் ஒருவரிடம் தியானத்தில் கலந்து கொண்டார். அப்போது அந்த ஆசிரியர் கேட்டார், இப்போது நீ யார் என்று. ஹோஷி மெதுவாக சிரித்தான். நான் யாரும் இல்லை, ஆனால் நான் அனைத்துமே என்பதை அவனது அமைதியான பார்வை சொன்னது. நீதி: உண்மையை தெரிந்து கொள்ளும் பயணம் வெளியில் இல்லை, உனக்குள்ளேயே இருக்கிறது. முடியும் என்பது வெற்றி பெறுவதை குறிக்காது, தொலைவிலிருந்து பார்க்கும் சக்தியை குறிக்கிறது. நன்றி.